சார் யார் சார் உங்கள் impact player? Deepak Hooda. Deepak ஹூடாவா? ஐயோ, தீபக் ஹூடாவை இம்பேக்ட் பிளேயருன்றாங்களே, இவங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாவது பிடிச்சி போச்சா? இது நிஜமாவே CSK தானா, இல்லை CSK ரூபத்தில் எவனாவது அந்த ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்து நிற்கிறாங்களா? ஐயோ குழப்புறானுங்களேன்னு CSK fans எல்லாம் அப்படியே தலையை பிச்சுக்கிறாங்க. சார் வெளியே எங்களை எவன் வேணால் என்ன வேணால் கலாய்க்கலாம் சார், நான் அவங்க கிட்ட பதிலை கொடுத்து விட்டு விளாசுவோம். ஆனால் எங்களுக்கே இப்போ கோவம் வருதே சார், இப்போ எங்கள் கோவத்தை யார் கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி CSK ரசிகர்கள் வந்துட்டு மனத்தை வந்து அப்படியே புண்பட்டு போய் உட்காந்துருக்காங்க இன்னைக்கு. ஸோ என்ன அப்படின்னா CSK தம்பி இங்கே வாப்பா ஒரு நிமிஷம், துபாய் shivam dube இங்கே வாப்பா, இது நீதானா, இங்கே கிள்ளி பார்த்துக்கலாமா உன்னை ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி எந்த பிளேயரை பார்த்தாலும் டவுட்டு. இவங்க தான் உண்மையாகவே 2024 CSK ஆடினவங்களாடா, இவங்க தான் 2023 கப்படிச்சு கொடுத்த CSK வாடா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம். யார் மேலே? ரவீந்திர ஜடேஜா மேலே சந்தேகம், shivam dube மேலே சந்தேகம், டெவான் கான்வே மேலே சந்தேகமோ சந்தேகம். இந்த அடிப்பட்டு ஒருத்தர் கையை வச்சுன்னு போனார் பாருங்க இவர் ruturaj gaikwad, அவர் மேலேயும் சந்தேகம். ஒன்றுமே புரியல யாருக்கும். தோனியை பார்த்தாலே சந்தேகம் வந்துடுது. சார் யார் சார் இவர்? சரி ரைட், ஏதோ கொஞ்சம் லைட்டாக வயசாயிடுச்சுன்றாங்க, அதனால் இவரை விட்டுருவோம், மற்றவங்களாம் புடிங்க சார் ஒரே புடியா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும்போது மற்றவங்க படுத்துகிற டென்ஷனில் தோனியும் சேர்த்து பிடிச்சி விட்றாங்க. இதுதான் வந்து CSK ஃபேன்ஸுடைய தற்போதைய நிலைமை. ஸோ இப்போ CSK ல இம்பேக்ட் பிளேயராக நீங்கள் எப்படி தீபக் ஹூடாவை இறக்குனீங்க? இது முதல் கேள்வி. உங்ககிட்ட jamie overton இருக்கிறார், உங்ககிட்ட வந்து ஜேமி ஓவர்டனை விட வேற யாராவது ஒரு ஹிட்டர் இருக்காங்களா? நீங்கள் வந்து ஒரே ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தீங்க பேட்டிங் ஆடுறதுக்கு, வந்தார் ஆடினார். அந்த ஒரே ஒரு மேட்ச்சில் மேட்சை ஜெயிக்கிற வரைக்கும் அவர் இருந்ததுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இவருக்கு என்ன சிக்ஸ்லாம் போடுறா இருந்தாலும் சரியான ஆள் போலே ஆடோடோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையே கொடுத்தார் இல்லையா? அவருக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களா? அதை கண்டினியூ பண்ண விட்டீங்களா? என்ன பண்ணுறாங்க இந்த CSK ன்னு ஒன்றுமே புரியல. சரி, ருத்ராஜ் கெய்க்வாட குறை சொன்னீங்களே, இன்றைக்கி தோனி கேப்டன்சியில் இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் நடக்குது, இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்போ தோனியை குறை சொல்லுவீங்களா, இல்லை இப்பயும் தோனியை குறை சொல்ல மாட்டீங்களா? என்ன இது புரியலை எனக்கு. ஸோ கேப்டன்சி இங்கே வந்து யார் மாறினாலும் தப்புகள் மாறாமல் அப்படியே அச்சசலாக நடக்குதே, அது எப்படி? சரி ஓகேப்பா, ruturaj gaikwad வந்துட்டு பிளேயிங் லெவனில் இவர் அவரை மாத்துறாரு, இம்பாக்ட் பிளேயர் குழப்புறாரு, ரைட் ஓகே. இப்போ உங்கள் தோனி வந்துட்டாரே, எப்படி நீங்கள் jamie overton போன்ற மெகா ஹிட்டரை உள்ளே வச்சுக்கிட்டு மூணே மூணு ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. Devon Conway, Rachin Ravindra, noor Ahmad. நாலாவது இம்பேக்ட் பிளேயராக வந்து நாலாவது ஓவர்சீஸ் பிளேயராக உள்ளே வர வேண்டிய மதீஷா pathirana இம்பேக்ட் பிளேயராக வர வேண்டிய எல்லா மேட்சும் அவரை இன்னைக்கு நீங்கள் வரவிடாமல் வேற ஒரு இம்பேக்ட் பிளேயரை கூப்பிட்டு வரீங்க. யார் அப்படின்னா deepak hooda.
அதனால் என்ன நடக்குதுன்னு புரியல. இது ஒரு பக்கம். இன்னொன்று ஒன்று, சரி ரைட்டுங்க ஓகேங்க, பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க, என்ன இன்டென்ட்டாக இருக்கிறவங்களாம் ஆடுவாங்களான்னா ஒரு பேட்டிங்கும் சரியில்லை. எல்லாம் வராங்க, அவுட் ஆகிறாங்க, போகிறாங்க, என்ன பேட்டிங்குன்னு தெரியல. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, ஒரு 4ஏ அடிக்க முடியலையே உங்களால். 6ஐ விடுங்க சார், 4ஏ அடிக்க முடியலையே சார், என்ன பண்ணுறீங்க, எப்படி இப்படி மட்டம், ஐயோ அப்படின்னு சொல்லி குழம்பி தலையை பிச்சுக்கிற நிலமை தான் இன்றைக்கி CSK ஃபேன்ஸுக்கு. சரி ரைட்டு, இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், வெயிட் பண்ணி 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 போதுமாயிருச்சு. ஸோ அதனால் மூணாவது பிரச்சனையை பார்த்துருவோம், புலம்பி முடிச்சுட்டு போயிடலாம் நம்ம. ஏன்னா நமக்கு புலம்புலன்னா மனசாராது, தூக்கம் வராது. அவங்களுக்கு என்னென்னா என்னமோ பண்ணுறேன், ஓகே. பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஐயா noor ahmadனு ஒருத்தர் வராரு, பட்டக்குன்னு ஒரு விக்கெட் எடுக்கிறார். அவர் தான் உங்களுக்கு பர்பிள் கேப் ஹோல்டர். எப்போ சார் கூப்பிட்டு வரீங்க நீங்கள் அவரை, எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க? மகேந்திர சிங் தோனி அவர்களே உங்களை தான் கேட்குறேன், நீங்கள் தானே கேப்டன், நீங்களும் இப்படித்தான் பவுலிங் இவ்வளோ லேட்டாக யூஸ் பண்ணுவீங்களா? அஸ்வினை உள்ளே கொண்டு வருவீங்க வேக வேகமாக தட்ட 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 தட்டன்னு. noor ahmad எப்போ சார் ஃபஸ்ட்டு மொதல் ஓவர் கொடுக்குறீங்க அவருக்கு? இவ்வளோ லேட்டாவா? மேட்சே இது 20 ஓவர் மேட்ச் கிடையாது, இது 10 ஓவர் மேட்ச்னு உங்களுக்கு தெரியும் KKR பேட்டிங்க்கு. அப்போ அவர் எப்போ கூப்பிட்டு வரணும்? மகேந்திர சிங் தோனியெல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கு என்னைய மாதிரி ஒரு ஆள்லாம் இன்னைக்கு வந்துட்டான்னு நினைக்கும் போது எனக்கே கேவலமாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஆள் அவர், எவ்வளோ பெரிய மனுஷன், அந்த மனுஷனை என்னைய மாதிரி ஒரு லூசு பயெல்லாம் கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு எனக்கே என் மேலே கோவம் வருது.